துணை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் நிலா வந்து பல்லவன் கிட்ட கேட்பாங்க, உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையாடா அப்படின்னு சொல்லி. எல்லா உரிமையும் இருக்குது அண்ணி, ஆனால் அவருக்காக அடிச்சிங்க பார்த்தீங்களா, அதனால தான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மரியாதையாக பேசுடா, ஆயிரம் இருந்தாலும் அவங்கவுங்க அப்பா தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர்லாம் ஒரு அப்பாவா அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் சேரன் நிலா ரெண்டு பேருமே சமையல் கட்டிலேருந்து சமைச்சிட்ருக்காங்க. அப்போ உங்கள் தம்பி அடித்ததில் எதுவும் வருத்தமாண்ணா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் வந்து ஒரு பொண்ணுங்க கிடையாது, நீ வந்து இந்த வீட்டு பொண்ணாக எதுவுமே பண்ணிக்கிட்டு இருக்க, எங்களுக்காக நீ நல்லது தான் பண்ணுறப்பா, நான் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் காலையில் வந்து சோழன் பாண்டியன் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வேலை இருக்கும். அவங்க அந்த வேலையை செய்யாமல் அரட்டை அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ நிலா வந்து சத்தம் போடுவாங்க, எதுக்கு பையனை அடிச்சு அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்பார் நிலா கிட்ட. ஓஹோ, உங்கள் பையன் அடிச்சோன்னு உங்களுக்கு கோவம் வந்துட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவன் சின்ன பையன் ஏதோ தெரியாமல் பேசிட்டான், அதுக்கு நீ அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் கடையை வந்து புதுசாக பூஜை போட்டு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நிலா தான் நடேசனையும் கூப்பிடுவாங்க. அப்போ கடை என் பேரில் இருந்தால் தான் வர முடியும் அப்படின்னு சொல்லி வந்து அவர் கலாய்ப்பார். அதுக்கப்புறம் பல்லவனை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போவாங்க. அங்கே போய் சொல்லுவாங்க, பெரியவங்களை வந்து மரியாதையாக பேச கற்றுக்கூட, ஆயிரம் இருந்தாலும் அது வந்து உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் எனக்கு நீங்கள் அடித்தது கூட வருத்தம் இல்லை, ஆனால் அவருக்காக அடிச்சிங்க பார்த்தீங்களா, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவார். இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.